உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. பரமஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வருகிற ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பௌர்ணமி. அதெல்லாமல் அன்னைக்கு வந்து நம்ம உடுமலை பிரம்மஞான சிவராஜ யோக பாடசாலையினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு, அதே போல் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா தொடக்கமாகுது. அதனால வந்து இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவும் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவும் பௌர்ணமி பூஜையும் அன்னைக்கு நடத்துகிறதா முடிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த விழாவுக்கு அனைத்து சீடர்களும் அனைத்து பக்தர்களும் தவறாமல் கலந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்னைக்கு காலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை, தை மாதத்துக்கு பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதில் காலையில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சு மணிக்குள்ளே வந்து பூஜை நடத்துறது. அந்த பூஜை பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆண்டு குழா பூஜை, பௌர்ணமி பூஜை, கோமாதா பூஜை, தைப்பூசத்துக்கு உண்டான பூஜை எல்லாமே வந்து அன்றைக்கி நடத்துகிறதா யாகம் நடத்தி யாகம் நடத்தி வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்துறதுன்னு பாடசாலை சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால எல்லா சீடர்களும் பக்தர்களும் தவறாமல் கலந்துக்கணும். ஆசிரம வளர்ச்சி, இந்த விழாவுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய இருக்கிறதுனால அன்னதானத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நிதி தேவைப்படுறதுனால உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் செய்ய வேணும் அப்படின்னு கேட்டுக்குது கேட்ட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனால வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிதி உதவி செஞ்சு உதவுமாறு கேட்டு கே கேட்டுக்கிறோம்.
இப்ப நம்ம குழந்தை வளர்த்துறோம் இல்லையா வீட்டுல, இப்ப வேற குழந்தை வச்சிருக்கோம், குழந்தைக்கு வச்சிருக்கிற பேரனுக்கு பேத்திக்கு இருக்கு. இப்ப என்ன சொல்லி கொடுக்குறதுக்கு? காலையில அது வந்து எந்திரி கண்ணு கூட தொடக்காதுக்கு முன்னே மூணு வயசுலயே என்ன பண்ற? மூணு வயசுலயே மூணு வயசுலயே கொண்டுட்டு போய் ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டி அதை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்துறேன். என்னமா மூணு வயசுலயே அது நீ நீ முப்பது வயசுல இருந்து உனக்கு ஒண்ணும் தெரியல, நீ மூணு வயசுல கொண்டு போய் சேர்த்துற. எதுக்கு சேர்த்துற? அறிவு வளரட்டும்னா சேர்த்துற. அறிவு வளர்ந்து நம்ம சேர்த்துறோமா ஏதாவது? சொல்லுங்க பார்க்கலாம், ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். அறிவு வளரட்டுன்னு நம்ம யாராவது சேர்த்துறோமா? நல்லா படி, நீ நல்லா படிச்சீங்கன்னா நல்ல வேலைக்கு போக முடியும். நல்ல வேலைக்கு போனீங்கன்னாத்தே காசு நிறைய சம்பாதிக்க முடியும். காசு நிறைய சம்பாதிச்சோம்னாத்தே அந்த உலகத்துல இருக்கிற சுகபோகம் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்க முடியும். இதுதானே நம்ம என்ன, இதைத்தானே அதுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆனா நம்மளை வளர்த்தனவங்களை எப்படி வளர்த்துனாங்க? ஒழுக்கமா இரு, நீ எனக்கு ஒண்ணு சம்பாரிச்சு போட வேண்டாம், என் பேரை காப்பாத்து, உண்மையாயிரு, ஒழுக்கமாயிரு, தைரியமாயிரு, தன்னம்பிக்கையோட இருன்னு சொல்லி கொடுத்தாங்க. இருக்கிறீங்களா இதுல? அப்படி சொன்ன தாய் தகப்பன் இருக்கிறவங்க இப்ப இதுல இருக்கிறீங்க தானே. ஆனா இப்போ அப்படி வளர்ந்த நம்ம நம்ம இப்ப என்ன பண்ணிட்டோம், மாத்திக்கிட்டோம். நம்ம நல்லா படி, மூணு வயசுலயே நீ போனீங்கன்னாத்தே முப்பது வயசு வரைக்கும் படிக்க முடியும். நல்லா காசு சம்பாதி, நல்லா நல்லா படிச்சு நல்லா வேலை வாங்கினீங்கன்னா நிறைய காசு வரும். நிறைய காசு வச்சுன்னா அந்த இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து இன்பங்களையும் நம்ம அனுபவிக்க முடியும்னு. அனுபவிச்சு என்னாச்சு? அனைத்து இன்பங்கள்னா புரிஞ்சுக்குங்க, ஒண்ணும் இல்லாம போறதுதானே மிச்சம். அப்புறம் கஷ்டம் வருதுன்னா ஏன் வராது? தாறுமாறா வண்டி ஓட்டுனீங்கன்னா ரோட்டுல வந்து அளவு வேகத்துல ரோட்டை பார்த்து ஓட்டுனீங்கன்னா சரியா இருக்கு. நடைமுறை வாழ்க்கையவே விட்டுட்டு இப்ப இன்னைக்கு வந்து நம்ம அப்படி போயிட்டு இருக்கிறோமே. இன்னைக்கு இன்னைக்கு இந்த வாழ்க்கை அப்படித்தான் போயிட்டு இருக்குது, போகுதா இல்லையா? இப்ப அதுகளுக்கு வந்து இந்த கலாச்சாரத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? எப்படி வாழணும்னு தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு வந்து படிப்பு தெரியும். ஒரு டம்ளரை தூக்கியோ இல்ல ஒரு ஒரு இதை தூக்கி அதை எங்கன வைக்கணும் ஏது வைக்கணும்னு அதுக்கு தெரியுமா? கண் இருட்டா இருக்கையிலே அதை பிடிச்சி ஒரு ஆட்டோவில் தூக்கி வச்சு அதுக்கு ஒரு கழுத்துல ரெண்டு மூணு கவுத்துகளை கட்டி, காலில் ரெண்டு மூணு மூடாக்குகளை போட்டு, தோலுல ஒரு அரை மூட்டைக்கு சமியை ஏத்தி, அது சாப்பிட்டும் சாப்பிடாம இதை பிடிச்சி அந்த ஆட்டோவில் துணிச்சு அனுப்பிச்சிடறோமா? அந்த வண்டியில துணிச்சு அதுகளுக்கு அங்கிருந்து வருது, ஒண்ணுமே பண்ண முடியாம வருது. வீட்டுக்கு வந்தா நீங்க என்ன பண்றீங்க? சாயங்காலம் விடுறீங்களா? ஹோம்ஒர்க் பண்ணு.
இப்படிதானே இன்னைக்கு வாழ்த்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, நம்ம இதெல்லாம் அனுபவிச்சு அப்படி அனுபவத்து கொடுத்த வந்து வளர்ந்த நமக்கே நம்மளால இந்த கஷ்டத்தை சமாளிக்க முடியலையே. இந்த உலகம்னா என்னன்னு தெரியாம அந்த படிப்பும் காயத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எப்படி நாளைக்கு அது வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்? யோசனை பண்ணுங்க. அந்த துன்பத்தை எப்படி எதிர்கொள்ள முடியும்? நீ கூடவே இருக்க போறீங்களா சொல்லுங்க? இருக்க முடியுமா நம்மளால? இயல்பா இருக்கணும். நம்ம நம்ம இயல்பா இருந்தோம்னா இந்த துன்பமெல்லாம் வராது. அடுத்தவனை பார்த்து ஆசைப்படக்கூடாது நம்ம. அது அவனுக்கு கிடைச்சது, அது நமக்கு கிடைச்சது இது. ஏன் ஏன் அவன் அவனுக்கு மட்டும் ஏன் அவன் போன பிறப்புல நல்லது செஞ்சா நல்லது, இந்த பிறப்புல நல்லது அனுபவிக்கிறியா? இப்ப வேற இந்த பிறப்புல வேற இப்படி இருக்கிறீங்க, அடுத்த பிறப்புல உங்களுடைய நிலையை எப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும். அப்ப நீங்க இப்ப அனுபவிக்கிறது எல்லாமே இப்ப அனுபவிக்கிறது எல்லாமே போன பிறப்புல நீங்க செஞ்சது. இதெல்லாம் விட நூறுமே இருக்கு. இப்ப நடந்துக்கிறாங்க பாத்தீங்களா, இப்ப நடந்துக்கிற அவங்க குணநலம் அவங்களுடைய இது பூராமே போன பிறப்பினுடைய தொடர்ச்சி தான். ஒருத்தர் வந்து ஒருத்தர் பொருள் மேல ஆசைப்படுறாங்க, ஒருத்தர் கெடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இல்ல அவன் நாசமா போட்டு நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்கன்னா இந்த குணம் போன பிறப்புல அவங்களுக்கு இருந்ததுனாலதான் அவங்களோட வருது. யார் எப்படி போனா எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் உறவுக்காரன் நல்லா இருக்கணும், எத்தனை நினைக்கிறீங்க? நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அப்ப இது போன இதனுடைய நினைவு, அந்த நினைவுகளுடைய தொடர்ச்சி தான் இது. சரிங்களா? அப்ப இதெல்லாம் சரி பண்ணணும்னா, இதெல்லாம் பண்ணணும்னா கோயில்ல இப்ப இப்ப வச்சுக்கோங்க. இப்ப கோயில்ல வந்து நம்ம போய் இப்ப ஆஹ் கேக்குறோம், கோயில்ல கேக்குறோம் இல்லையா? இப்ப நம்மளை உற்பத்தி பண்ணனது ஒரு உயிர் இல்லையா? நம்ம தாய் தகப்பன் தானே. அந்த கோயில் இருக்கிறத உருவாக்குனது யாரு? கோயில் இருக்கிறத உருவாக்குனது நம்ம தானே, நம்ம தானே சாமி. நம்மளே உருவாக்கி நம்மளே போய் போய் எனக்கு சொத்து வேணும் ஜோகம் வேணும்னு கேட்டா எப்படி தெரியுதுன்னு? நீ இங்க அதை கொண்டு போய் வைக்கலையே ஒரு அஞ்சு ஏக்கர் அதுக்கு எழுதி வச்சிங்களா? இல்ல ஒரு இரு இப்ப பொண்ணை கட்டி கொடுக்குற மாதிரி ஒரு இது ஒண்ணு போட்டு கட்டி கொடுத்தீங்களா? அதை நான் உனக்கு நகை போட்டு எல்லாம் கட்டி வச்சு சேர்த்துனால நீ இத்தனை பேர் வந்திருப்பாங்க, உனக்கு காசு கொடுத்துருப்பாங்க, நீ அதை எனக்கு கொடுன்னு போய் கேட்கறதுக்கு ஏன் சாமி? நம்ம உருவாக்குனது தானே.
கொடுத்தாலுமே அது கொடுத்தாலுமே அது கொடுக்காது. நம்ம கொடுத்தாலுமே அது கொடுக்காது.
உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லாம தானே நீங்க அந்த வேலையை செய்யறீங்க. நீங்க எங்க போய் கொடுக்க முடியும்? போய் கேக்குறீங்க. ராத்திரி கூட ஒரு அம்மா கேட்டாங்க என்கிட்ட, என்னன்னு ஏன் சாமி இப்படி எல்லாம் இந்த மாதிரி இருக்குதுன்னு.
நான் வேண்டுதல் வச்சா ஏன் செய்ய? சரி, நீங்க இப்ப ஒரு வீடு கட்டி வச்சிருக்கிறீங்க. ராத்திரி கேட்டாங்க இந்த கேள்வி, நான் சொல்லணும்னு தான் இருந்தேன். இப்ப அது யாவும் ஆயிடுச்சு எனக்கு. காரணம் என்னன்னா, நீங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபா போட்டு எஸ்டிமேட் போட்டு வீடு கட்டுறீங்க. ஒரு இருபது லட்ச ரூபாய் செலவு பண்ணி நின்னாச்சு, பாதியில் நின்றுச்சு. அதுக்குள்ள வேற ஏதோ ஒரு செலவு வந்து பண்ணிட்டீங்க. ஆனா இந்த பாதியில் நின்ன வீட்டை நம்ம வந்து செடி கட்டவே முடியல, மேற்கொண்டு நம்ம கட்டவே முடியல இல்லையா? அப்ப என்ன பண்றோம், நம்மளும் வந்து ஆஹ் திடீர்னு இந்த காசு இல்லாம போனதுக்கு பின்னாடி, இந்த பணம் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காம போனதுக்கு பின்னாடி தான் நம்மளால முடியாம போற போதுதே யார் மேல நினப்பு வரும் முதல்ல சொல்லுங்க பார்க்கலாம், மனசை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளால முடியாம போற போது யாரு மேல முதல்ல நினப்பு வரும் நமக்கு? கடவுள் மேல அப்புறம் வரும். புரியுதுங்களா? முதல்ல பக்கத்து வீட்டுக்காரனுமா அந்த ரோட்ல நடந்துகிட்டு இருக்கிறவங்க மேலதான் நினப்பு வரும். புரியுதுங்களா? இல்லைன்னா நமக்கு ஆப்போசிட்டா ஒண்ணு மாமச்சன் இருப்பியா, இல்லைன்னா அவர் அக்கா தங்கச்சி இருக்கு, இந்த நாய் என்னால வாய் வச்சது என்னால ஒண்ணும் நடத்த முடியலையும்பீங்க இல்லையா? யாரோ எதை எனக்கு வச்சுட்டாங்க செஞ்சு போட்டாங்க, நான் நல்லா இருக்குது இவங்களுக்கு பிடிக்கலையும்பீங்க. இதை சொல்லியே ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டிடுவீங்க. அங்க போய் அதை அந்த பரிகாரம் பண்ணு இந்த பரிகாரம் பண்ணுன்னு இந்த இந்த இதுக்கு செலவு பண்ற காசு இருந்தாலும் ஒரு திண்ணை அளவுக்கு அங்க அந்த கட்டடமாவது மேல போயிருக்கு, ஒரு ரெண்டு செவராவது மேல போயிருக்கு. இந்த பரிகாரத்துக்கும் கோயிலுக்கு நீங்க அழைச்சது இல்லையா? அந்த நேரம் பார்த்து ஏதாவது ரோட்டுல ஏதாவது ஒரு கோடை கிடைங்க ஏதாவது வந்து ஏதாவது சொல்லிப்பட்டு போயிருவியா, இல்லை ஒரு ஜோசிக்காரன் போய் நீங்க ஜாதகம் பார்த்து அவன் ஏதாவது வளரிடுவேன். முழுசு இறுக்கி பிடிச்சிக்குவீங்க, முழுசு இறுக்கி பிடிச்சிக்குவீங்க. இது என்ன ஏதுன்னு தெரியாம. ஏன்னா குரங்கு இருக்குது இல்லையா, குரங்கு. அந்த குரங்கு என்ன ஒண்ணு தெரியுங்களா? இப்பவுமே குரங்குனுடைய தன்மை சொல்றேன் நான். குரங்குக்கு பாம்புக்கு ஒத்து வராது. இன்னைக்கு வந்து ஒரு குரங்கு கிட்ட ஒரு பாம்பு குட்டியை பிடிச்சி ஒரு காயத்துல மடிச்சு கொண்டு கொடுத்து பாருங்க, சாகு வச்சு இந்த பாம்பை சாகு வச்சு அது கையில கொண்டு கொடுத்து பாருங்க. இன்னைக்கு இது நடைமுறை, கொடுத்து பாருங்க. அது எதோ திங்கிறதுக்கு நமக்கு ஏதோ கொடுத்துருக்காங்கன்னு நினைச்சிட்டு பிரிக்காத, பிரிச்சோன்னா லவக்குன்னு அது பாம்புன்னு தெரிஞ்சோன்னா அடுத்த நிமிஷமே கையில பிடிச்சிக்கிடுச்சு இறுக்கி. அத அதை இறுக்கி பிடிச்சதுன்னா அந்த பாம்பை மட்டும் இறுக்கி பிடிக்காது, கண்ணையும் இறுக்கி முடிக்கும். அந்த பாம்பையும் விடாது, கண்ணையும் திறக்காது. காரணம் என்னன்னா அந்த பாம்பு இதை கடிச்சு போடும்னு சொல்லி போட்டு இதுக்கு பயம். எது இந்த குரங்கு இன்னைக்கு வரைக்கும் இது இது நிதர்சனமான இன்னைக்கு வரைக்கும் இதுதான் இயல்பு.
சரிங்களா? எத்தனை பேருக்கு இது தெரியும்? இறுக்கி பிடிச்சுக்கோது. இது என்ன பண்ணு தெரியுங்களா? அந்த பா அது செத்த பாம்புங்கிறது இதுக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கு மேல இரு அது மேல இருக்கக்கூடிய அந்த பயம் இறுக்கி பிடிச்சுக்கும். இது என்ன பண்ணு தெரியுங்களா? அந்த பாம்பு, அந்த குரங்கு இறுக்கி பிடிச்சுக்கிட்டு தானும் கண்ணை திறக்காது, அந்த பாம்பையும் கீழே போடாது, கஞ்சி இல்லாம செத்தே போயிடும். பாம்பு குரங்கு இப்படிதான் சாகும். பாம்பை கீம்பு ஏதாவது பார்த்து இது பண்ணிட்டா இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்கிறது இது சாமி. அது மாதிரி மனுஷன் ஏதாச்சும் ஒன்ன போய் இறுக்கி புடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அது வந்து அதா விடுற வரைக்கும் விட்டாத்தே விட்டு, இல்லைன்னா இவன் இதுலயே அலைஞ்சிட்டு இருப்பான். ஒரு நேரத்துக்கு வந்து எவனாச்சும் வந்து அட ராஸ்கோல் என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாதுடா, அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, உனக்கு எவனும் எது செய்யல, உன் புத்தியை வச்சு பழகி எதை வந்து எதை உழைச்சி எதை அதை இருக்கிறது சரி பண்ணி, இல்லைன்னு இருக்கிற அளவுக்காவது ஏதாவது ஒன்று பண்ணிக்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவன் செஞ்ச புண்ணியம் இருந்து அது வந்து ஏதாவது வந்து மாத்தி விட்டா உண்டு, இல்லைன்னா அதோட முடிஞ்சே போயிடுவான். இப்ப வரைக்கும் அப்படித்தான் இருக்கிறோம், இருக்கிறோமா இல்லையா? அப்ப இதுக்கு எது? இந்த மனம்தான் காரணம். மனசை வந்து நம்ம கட்டுப்படுத்துறது இல்லையே. நம்ம மனசை கட்டுப்படுத்தணும்னு இந்த மாதிரி பிரச்சனை.